தடைகளை உடைத்து போடுகிற வருஷம் இந்த வருஷம். தடைகளை உடைத்து போடுவது மாத்திரமல்ல, அந்த வாசல் வழியாக உட்பிரவேசித்து ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள போகிற வருஷம் இது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடத்துல காலடி எடுத்து வைக்கிற உங்கள் யாவருக்கும் நானும் என் குடும்பமும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில ஆசீர்வாதத்தை சுதந்திரித்து கொள்ள முடியாதபடி, அதை பெற்றுக்கொள்ள முடியாதபடி சத்துருவானவன் சிறை என்கிற சுவரை எழுப்பி பல தடைகளை உண்டு பண்ணி வைக்கிறான். சிலருக்கு தாமதம் என்கிற அந்த சிறையிருப்புக்குள்ளாக கொண்டு போவான், நிராகரிப்பு என்கிற சிறையிருப்புக்குள்ளாக கொண்டு போவான், கடன் என்கிற சிறையிருப்புக்குள்ளாக கொண்டு போய் சுவரை எழுப்பி தடைகளை உண்டு பண்ணி விடுவான். ஆனால் இந்த வருஷத்துல கர்த்தர் நமக்கு வாக்கு கொடுக்கிறார், நான் அந்த தடைகளை உடைப்பேன். Micah இரண்டாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம், தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார், அவர்கள் தடைகளை நீக்கி வாசலால் உட்பிரவேசித்து கடந்து போவார்கள், அவர்கள் ராஜா அவர்கள் முன்னே நடந்து போவார், கர்த்தர் அவர்கள் முன்னணியில் நடந்து போவார். இந்த வருஷத்துல கர்த்தர் உங்க வாழ்க்கை முன்பதாக அவர் நடந்து போவார், உங்க முன்பதாக அவர் நடந்து போவார். நடந்து போவது மாத்திரமல்ல, தடைகளை உடைத்தெறிவார். கடந்த காலங்களில் நம்ம பார்க்கும் பொழுது நம்மளுடைய ஞானத்தை கொண்டு, நம்மளுடைய திறமையை கொண்டு, நமக்கு சுற்றி இருக்கிற நண்பர்கள் சொந்தங்களை கொண்டு நமக்கு முன்பதாக இருக்கிற அந்த தடைகளை, அந்த பிரச்சனைகளை, அந்த போராட்டங்களை நாம் தடுத்து விடலாம் என்று நம்ம முயற்சி பண்ணி இருப்போம். ஆனால் அந்த போராட்டத்தில் நம்ம போராடி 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 கொண்டே இருப்போம், முடிவு வந்தே இருக்காது. ஆனால் இந்த வருஷத்துல கர்த்தர் சொல்லுகிறார், நான் அந்த தடைகளை உடைத்து அந்த ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள நான் உங்களுக்கு கிருபை பாராட்டுவேன். அல்லேலூயா. இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில அநேக தடைகள் இருக்கலாம். சிலருடைய வாழ்க்கையில பார்க்கும் பொழுது வேலை கிடைக்காமல் ஒரு சிறையிருப்பை கொண்டு வைத்திருப்பான், வியாபாரத்துல நஷ்டம் என்கிற ஒரு சிறையிருப்பை கொண்டு வைத்திருப்பான், திருமணம் ஆகாமல் குடும்பத்துல கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற பல காரியங்களை நம்ம பல குடும்பத்துல பார்க்கலாம். அது மாத்திரமல்ல, திருமணமாகி பல வருடங்கள் ஆயிருச்சு, குழந்தையே இல்லை, இப்படிப்பட்டதான சிறையிருப்புகள் இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில இருக்கலாம். எந்த சிறையிருப்பு இருந்தாலும், எந்த தடை இருந்தாலும் கர்த்தர் இந்த வருடத்துல அதை உடைத்து நீங்க அந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்வதற்கு கர்த்தர் கிருபை பாராட்டுவார். God bless.